சிறுவர்களை பாதுகாக்கும் நோக்கோடு சியோன் திருச்சபையின் போவாஸ் நிலையத்தின் ஏற்பாட்டில் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு வீதி நாடகம் நேற்று மாலை மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் மற்றும் ஆண்டாங்குளம் பிரதேசத்தில் இடம்பெற்றது. சிறுவர்களை பாதுகாப்பது ஒவ்வொரு தனிநபர்களதும் சமூகத்தினதும் அரசினதும் கடமையாகும் என்பதை கருத்தில் கொண்டு குறித்த விழிப்புணர்வு வீதி நாடகம் இடம்பெற்றது. இதன்போது போவாஸ் நிலையத்தின் பங்காளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இணைந்து வீதி நாடகத்தை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்.
என்ன என்ன
இந்த குடும்பமே இப்படித்தான், ஒன்றுக்கு உதவாத குடும்பம், எல்லாத்துக்கும் சண்டை பிடிச்சு கொண்டுதான் இருக்கு.
நான் உன்ன சொன்னேன் தானே, அவங்களோட சேராத, அவங்க சரியில்லைண்டு.
ஒரு ஒற்றுமையா இருந்து விளையாட தெரியாது. இப்படித்தான் ஒரே சண்டை பிடிச்சு கொண்டு.
அம்மா அம்மா அம்மா,
என்னடா உனக்கு வேலை?
எனக்கு எக்ஸாம் வேலைம்மா நாளைக்கு, எனக்கு சொல்லித்தாங்கம்மா.
இதெல்லாம் இப்ப என்னால சொல்லி தரையில. நான் நேற்று நாடகம் பார்க்கல, இன்றைக்கு பார்த்துட்டு இருக்கிறேன். வந்து நீ கேட்டுட்டு இருக்கிறாய். இப்ப என்னால சொல்ல இயலாது. நீ கொண்டு நட, புறகு சொல்லி தரேன். இப்ப என்னால சொல்ல இயலாது. புறகு சொல்லி தரேன் நான்.
என்னாலதான் இதெல்லாம் நடக்குது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அம்மா எங்க வேலைக்கு போயிட்டாங்களா? அப்ப புள்ள தனியா தான் இருக்கிறீங்களா? என்ன செய்யறீங்க? படிக்கிறீங்களா? சரி, நான் ஒன்று தாரேன். அம்மா அப்பா வந்தா சொல்லாதீங்க, சரியா? என்ன புள்ள சாப்பிடுங்க. என்ன சரி.
நான் வாழ்த்து வரவேற்கிறேன். சிறுவர் உரிமைகள் என்பதை நீங்கள் நினைக்கிறது பாலியல் துஷ்பிரயோகங்கள், குடும்பங்கள்ல குழந்தைகளை வேலைகளுக்கு அமர்த்துதல் தான் நீங்க சிறுவர் துஷ்பிரயோகங்கள் என்று நினைக்கிறீங்க. ஆனா இந்த நாலு குடும்பத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல முதலாவது குடும்பத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தைய கர்ப்பிணி தாய் என்ன செய்யறா, தகப்பனை குடித்து விட்டு வந்து அடிக்க வராங்க. அதுல என்ன செய்யறா, நீங்க நினைக்கலாம் தாயாரை தான் என்ன செய்யறாங்க, என்ன செய்யற துன்பப்படுத்துறாங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கலாம், அடிக்கும் போது என்ன செய்யலாம், அந்த அதிர்வுகள் மூலம் கூட குழந்தைகள் என்ன செய்யலாம், பாதிக்கப்படலாம். அடுத்து நீங்க குடும்பத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மறந்துருவாங்க.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள்.